உதகை நகர் இந்து முன்னணி மற்றும் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் இன்று உதகை ஐந்து லாந்தர் பகுதியில் வருகின்ற பிப்ரவரி நான்காம் தேதி திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் மலையின் புனிதத்தை காக்க இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் அறப்போராட்டத்திற்கு இந்துக்கள் கலந்து கொள்ள வேண்டி முருகன் வேடமிட்ட குழந்தைகளுடன் பொறுப்பாளர்கள் நோட்டீஸ் கொடுத்து அழைப்பு விடுத்தனர்.
வேலுச்சாமி, இந்து முன்னணி மாவட்ட தலைவர், நீலகிரி. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து பயங்கரமான பிரச்சனை போயிட்டுருக்கு. என்னென்னா, அடிப்படைவாதிகள்லாம் சேர்ந்துட்டு ஆடு வெட்டணும், மாடு வெட்டணும், கோழி வெட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அந்த பிரச்சனையினால் நம்ம வந்து இந்து நம்ம முருகனோட திருப்பரங்குன்ற கோயில் வந்து ரொம்ப தூய்மை, இந்துக்களோட கலாச்சாரமெல்லாம் அழிக்கப்படுது. இதனால் இந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக இந்து முன்னணி தமிழ்நாடு முழுவதும் இந்து மக்களை சந்தித்து ஒரு பிரசுரம், துண்டு பிரசுரம் கொடுத்து அனைவரும் வர நா நாலாம் தேதி, பிப்ரவரி நாலாம் தேதி திருப்பரங்குன்றம் நடக்கிற அறப்போராட்டத்துக்கு கலந்துக்கணும்னு சொல்லி நம்ம இந்து முன்னணி சார்பில் நீலகிரி மாவட்டம் உதகையில் வந்து எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்குறோம். அதுக்காக இந்த சிறப்பு ஏற்பாடாக நம்ம குழந்தைங்க வந்து முருகர் வேஷம் போட்டு முருகரே போய் நம்ம மலைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, மக்களை நீங்கள் எல்லாம் வந்து காப்பாற்றணும், ஒரு கூட்டமாக வந்து ஒருங்கிணைஞ்சு வந்து நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முருகர் வேஷம் போட்டிருக்கிறோம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மாற்று மதத்தை சேர்ந்த எம்பியாக இருக்கிறவர் அவர் போய் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து எல்லா மக்களோட ஓட்டு வாங்கி எம்பியாக இருக்கார் நவாஸ்கனி. அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு திருப்பரங்குன்றத்தில் போய் மாட்டுக்கறி பிரியாணியோடு போய் அங்கே பிரியாணி சாப்பிட்டுருக்கிறார், ஒரு குற்றம். ரெண்டாவது எம்எல்ஏ போய் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி திமுக, அண்ணா திமுக, தேமுதிக அனைத்து கட்சியில் இருக்கிற இந்துக்கள் பொறுப்பாளர்கள்லாம் சேர்ந்து அந்த கலெக்டர் ஆட்சியர்கிட்ட போய் இந்த மாதிரி நாங்கள் ஆடு வெட்டணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து இந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த எழுபது ஆண்டு ஆட்சி காலத்தில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக நம்ம எப்படி முட்டாள்தனமாக வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எந்த விஷயத்துக்குமே ஒன்று சேராத இந்த ரெண்டு ஆப்போசிட் கட்சி இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா தமிழர் தமிழர்களையும் தமிழ் கடவுளான முருகரையும் வந்து எவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க, நம்ம இந்துக்களை எவ்வளோ கொச்சப்படுத்துகிறாங்கன்னு மக்கள் புரிஞ்சு வரும் காலகட்டத்தில் நடந்துக்கணும்னு சொல்லி நம்ம இந்த பேட்டி மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது இந்த குழந்தைய வந்து முருகர் வேஷம் போட்டிருக்கிறாங்க. நம்ம பொறுப்பாளர்கள் சேர்ந்து எல்லா கடைக்கும் வீடுகளுக்கும் வந்து கண்டிப்பாக அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்துக்கணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.